மாலைத்தீவு. ஸோ மாலைத்தீவுன்னு சொன்னாலே நம்ம மைண்டில் ஃபர்ஸ்ட் வர்றது அந்த அழகான தீவுகள், கிளியரான வாட்டர் அண்ட் வெக்கேஷனோட பேரடைஸ்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டில் வர்றது மாலைத்தீவை தான் சொல்லலாம். ஸோ இவ்வளோ ஃபேமஸான அழகான இந்த தீவுகளுக்கு பின்னாடி யாருக்குமே தெரியாத ஒரு ரொம்பவுமே ஷாக்கிங்கான ஹிஸ்ட்ரியும் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த தீவுகளோட ஹிஸ்ட்ரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சொல்லணும்னா இந்த மாலைத்தீவு நாட்டோட வரலாறு ரொம்பவுமே பழமையானது. குறிப்பா கிறிஸ்துக்கு முன் 5ஆம் நூற்றாண்டுல இருந்தே இங்க மக்கள் வசிச்சு வந்திருக்காங்க. அதுக்கான சான்றுகள், பழமையான கல்வெட்டுக்கள் இதெல்லாம் தொல்லியல் ஆய்வுகள் மூலம் இன்னைக்கு வர காட்டியுமே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். முதல்ல மாலைத்தீவுன்னு சொல்லக்கூடியது ஒரு சின்ன மீன் பிடிக்கிற கிராமம் மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த காலத்துல இந்த தீவுகள் எல்லாம் இந்திய பெருங்கடல் வர்த்தக பாதையில இருந்ததால இது பல வர்த்தக கப்பல்களுக்கு ஒரு முக்கியமான இடமாவும் இருந்துச்சு. அப்படி அரபு நாடுகள், இந்தியா, ஆப்பிரிக்கா இது போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து வர்த்தகர்கள் அவங்களோட கப்பல்களை இங்க நிறுத்தி இங்க வந்து மசாலா, தேங்காய், முத்துக்கள் இது மாதிரியான பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த வர்த்தக தொடர்புகள் இருந்ததாலே இந்த தீவுல நிறைய பேர் கனெக்ட் ஆகி கொண்டாங்கன்னு சொல்லலாம். பல கலாச்சாரங்கள் இந்த தீவுல வந்து கலந்தேறிச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான பகுதி என்னன்னா, மாலைத்தீவு நாட்டோட மக்கள் வாழ்க்கையிலையுமே கலாச்சாரங்கள்லையுமே அரபு நாட்டோட தாக்கம் ரொம்பவுமே அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். கிறிஸ்துக்கு அப்புறமா 1153ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னா இங்க இஸ்லாம் மதம் அறிமுகமாகிச்சு. அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வர காட்டியுமே பெரும்பான்மையினர் பாத்தீங்கன்னா இஸ்லாம் மதம் பின்பற்றி வராங்க. ஆனாலுமே மக்கள் அவங்களோட பழமையான வழிகளையும் பழமையான முறைகளையுமே இன்னைக்கு வர காட்டியுமே பாதுகாப்பா வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். உதாரணமா மீன் பிடிக்கிற பழைய முறைகள், நாட்டுப்புற பாடல்கள், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷமுமே அந்த பழைய கால விழாக்கள் எல்லாம் இன்னைக்கு வர காட்டியுமே நடத்தப்பட்டு தான் வருது. அதனால இந்த மாலைத்தீவு நாட்டுல பாத்தீங்கன்னா கலாச்சாரம் பல்வேறு நாடுகளோட கலவையா இருக்குது. ஆனா பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய கடற்கரைகள், அதை சுத்தி இருக்கக்கூடிய அழகான இடங்களை மட்டுமே பார்க்க வாரதால இந்த நாட்டோட ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா பெரும்பாலுமே நிறைய பேருக்கு தெரியாம போயிருக்கு. இந்த மாலைத்தீவு நாட்டோட வரலாற்றை காலங்கள் மாறுறப்ப பல வெளிநாட்டு மன்னர்கள் பாத்தீங்கன்னா இந்த தீவுகளை கைப்பற்ற முயன்றாங்க. ஆரம்பத்துல போர்த்துகேயர், அதுக்கப்புறமா டச்சு, அதுக்கப்புறமா பிரிட்டிஷ்னு நிறைய பேர் இந்த நாட்டு மேல ஆர்வம் கொண்டு இதை கைப்பற்ற முயற்சி செஞ்சாங்க. ஆனாலுமே இந்த தீவுல இருக்கிற உள்ளூர் மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்மார்ட்டான மக்கள்னு சொல்லலாம். எப்பெல்லாம் இவங்களோட நாட்டை பிற நாட்டவங்க கைப்பற்ற வாராங்களோ அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் அவங்க எதிர்ப்பு காட்டி வெளியிலிருந்து வாரவங்களுக்கு எதிராக போராட்டம் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதனால இந்த மாலைத்தீவு நாட்டு பாத்தீங்கன்னா எப்பயுமே சுதந்திரமா தான் இருந்திருக்கு, பாதுகாப்பா தான் இருந்திருக்கு. 20ஆம் நூற்றாண்டுல மாலைத்தீவு மெது மெதுவா நவீனமா மாற ஆரம்பிச்சிச்சு. சுற்றுலா தொழிலெல்லாம் அங்க அதீத வளர்ச்சி அடைய தொடங்கிச்சுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு பயணிகள் எல்லாம் அதிகம் வர தொடங்கினாங்க. ஆனா அதிலேயுமே உள்ளூர் மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மரபு, பண்பாடு, அடையாளம் இது எல்லாத்தோடையுமே கலந்து தான் அந்த துறையிலையுமே முன்னேறி இருக்காங்க. இன்னைக்கு மாலைத்தீவு அரசாங்க அமைப்புல கூட பழங்கால கலந்துரையாடல் குழுமுறைகள்ல தாக்கம் காணப்படுதுன்னு சொல்லப்படுது. இதனால அவங்களோட அரசியல் முடிவுகள், சமூக ஒழுங்குகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழமையான வழிகளோட அடிப்படையில தான் நடக்குது. ஸோ இந்த மாலைத்தீவு நாட்டோட வரலாற்று மட்டுமில்ல, அங்க இருக்கக்கூடிய இயற்கையும் கூட அதிசயமான ரகசியங்கள் எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்குன்னு சொல்லலாம். முதல்ல மாலைத்தீவுகள்ல பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்கு கீழே பல குகைகள் இருந்திருக்கு. அந்த குகைகள் பல நூற்றாண்டுகளா இயற்கையான முறையில உருவாகி இன்னைக்கு கூட பலருக்கு தெரியாம இருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் ஆய்வு செய்யறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மாலைத்தீவு சுற்றுலாத்துறையில ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற பீச்சஸ்ன்னு சொல்லலாம். அங்க இருக்கிற கோரல் ரீஃப்ஸ், ஏன்னா அந்த பீச்சுக்குள்ள இருக்கக்கூடிய தனித்துவமான உயிரினங்கள், மீனினங்கள் இதெல்லாம் தான் சுற்றுலா பயணிகளை கவர்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இதன் மூலமே அங்க இருக்கிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வருமானமும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்படி இந்த மாலைத்தீவு நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே அறியாத ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியும் இருக்குது. அதே சமயம் நிறைய ஹிடனான ஜெம்ஸ் கூட இருக்குது. ஸோ இந்த கண்ட்ரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.